இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசு பேதுருவும். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 21, இறை சொற்றொடர்கள் 15 முதல் 19 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என பேதுருவிடம் இயேசு மும்முறை கேட்கிறார். முன்பு பேதுரு இயேசுவை மும்முறை மறுதலித்தார். இப்போது மூன்று முறை அவர் மீது அன்பு அறிக்கை செய்கிறார். மும்முறை தம்மை மறுதலித்த பேதுரு மும்முறை தம் அன்பை பறைசாற்ற வாய்ப்பளித்து அவரது குற்றத்தை அடியோடு போக்கிவிடுகிறார் இயேசு. முதல் முறை ஆட்டுக்குட்டிகளை மேய்க்குமாறு கூறிய இயேசு இரண்டாம் மூன்றாம் முறைகளில் ஆடுகளை மேய்க்குமாறு கூறுகிறார். ஆடுகள் யார், ஆட்டுக்குட்டிகள் யார் என்பது பற்றி பலரும் பலவாறு கருத்து தெரிவித்துள்ளன. ஆனால் வெவ்வேறு ஆட்களை குறிக்கும் எண்ணத்துடன் இவ்விரண்டு சொற்களையும் இயேசு பயன்படுத்தவில்லை என்றே அறிஞருள் பல கருதுகின்றன. இப்பகுதியை நாம் ஆழ்ந்து படிக்கும்போது பேதுருடைய சிந்தனையில் ஏற்பட்டுள்ள மாற்றத்தை கவனிக்காமல் இருக்க முடியாது. பொதுவாக மிகுந்த தன்னம்பிக்கை கொண்ட அவர் இயேசு மூன்றாம் முறையும் அதே கேள்வி கேட்டவுடனே தன் மிதமிஞ்சிய தன்னம்பிக்கை விட்டுவிட்டு மனம் கலங்குகிறார். எல்லாம் உமக்கு தெரியுமே என்கிறார். நல்லாயன் ஆடுகளுக்காக தன்னுயிரை கொடுப்பார். நல்லாயனாகிய கிறிஸ்துவின் பிரதிநிதியான பேதுருவும் அவரை போல தம் உயிரை கையளிப்பார். அவரை போலவே இவரும் சிலுவையில் அறையப்படுவார். நீ கைகளை விரித்து கொடுப்பாய் என்பது அக்காலத்தில் சிலுவையில் அறையப்படுதலை குறிப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொற்றொடர். பேதுரு சிலுவையில் அறையப்பட்டார் என்பதன் முதல் குறிப்பு இதுதான்.
அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயம் சுயமாக சிந்திக்கக்கூடிய சமுதாயம் அல்ல, மற்றவர்களை ஃபாலோ செய்கின்ற சமுதாயம் என்பார் பெரியார். ஒரு சில அதிகாரம் பின்னால் ஓடுகின்றன. எங்கு அதிகம் சம்பளம் கொடுக்கிறார்கள் என்று சில ஓடுகிறார்கள். மற்றும் சில பொருட்களின் பின்னால் ஓடுகின்றார்கள். எங்கு ஆஃபர் பெற்று அள்ளலாம் என்று சில ஓடுகிறார்கள். இதுதான் இன்றைய சூழலில் மனிதன் ஓட்டமாக இருக்கின்றது. ஆனால் இயேசு சற்று வித்தியாசமான முறையில் சிந்திக்க அழைக்கின்றார். எவ்வாறெனில், நாம் பார்த்த அனைவருமே வார்த்தையினால் ஒன்றுமில்லாமைக்காக ஃபாலோ செய்கின்றார்கள். ஆனால் இயேசு மட்டுமே வார்த்தையினால் அல்ல, வாழ்வினால் பின்பற்ற அழைப்பு விடுக்கின்றார். இங்கு பணமோ அதிகாரமோ பொருளோ இடம்பெற முடியாது. மாறாக அன்பின் பணி மட்டுமே இடம்பெற்றுள்ளது. இதனை எண்பித்து காட்டவே பேதுருவை காட்சி பொருளாக வைத்து சுட்டி காட்டுகின்றார். இயேசு கேட்ட மூன்று கேள்விகளுக்கும் பேதுரு ஒரே பதிலைத்தான் தருகிறார். ஆனால் இயேசுவின் வெகுமதி என்னவென்றால் பணி மட்டுமே. மூன்று பதிலுக்கும் இயேசு கொடுத்த வெகுமதி பணிவாழ்வு. அதனால்தான் திரு அவையின் தலைவராக பேதுருவை அரியணையில் அமர்த்துகின்றார். காரணம், பணிவாழ்வின் பிறப்பிடமாக பேதுரு விளங்குகின்றார். தவறுகளிலிருந்து பேதுரு சிறந்த பாடம் கற்றுக்கொண்டார். தன்னை நம்பி வாழ்வதை விட இறை திருவுளத்திற்காக தன்னை கையளிக்க வேண்டும் என்று பேதுரு முடிவு செய்து செயல்படுகின்றார். குழந்தை அனுபவம், பெற்றோர் அனுபவம் இவற்றை விட முதிர்ச்சி அனுபவம் பெற்று சிறப்பாக பேதுரு சான்று பகர்கின்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் யாரை எதற்காக பின்பற்ற விரும்புகிறேன்? நான் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கின்றேனா? உறுதியான அன்பில் நான் வாழ்ந்து பணி செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை பின்தொடர்வோம். நாங்கள் சந்திக்கும் தவறுகளிலிருந்து பாடங்களை கற்றுக்கொள்ளவும் உறுதியான அன்பில் நிலைத்து நின்று சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.